Akilam News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். நீடிக்கும் மழை இலங்கையில் அடுத்து வரும் சில நாட்கள் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. இலங்கை மின்சார சபையின் முக்கிய அறிவிப்பு. விசேட சுற்றி வளைப்பில் 590 பேர் கைது. இன்றிரவு வரை விடுக்கப்பட்டுள்ள பலத்த மின்னல் எச்சரிக்கை. டிட்வா புயலின் மற்றுமொரு தாக்கம், கொழும்பில் களமிறக்கப்பட்டுள்ள 100 பேர். வேன் ஒன்று கால்வாயில் கவிழ்ந்து விபத்து. அபாய வலயங்களில் உள்ள மக்களுக்கு மாற்றுக்காணி அரசாங்கத்தின் முக்கிய அறிவிப்பு. மனிதாபிமான உதவிகளை மேற்கொண்டு வரும் இலங்கை விமானப்படை. டிட்வா பேரழிவுகள் மரக்கறி உற்பத்தி தொடர்பில் வெளியான தகவல். யாழில் கிணற்றில் விழுந்த பெண் உயிரிழப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். இன்று முதல் எதிர்வரும் 16ஆம் திகதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் வானிலை சீரான நிலைமையில் காணப்படும் என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறையின் தலைவரும் வானிலை ஆய்வாளருமான பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள பதிவில், எனினும் ஒரு சில பகுதிகளில் அவ்வப்போது மிதமான மழை கிடைக்கும் வாய்ப்புகள் காணப்படுகின்றது. அதேபோல மத்திய, ஊவா, சப்ரகமுவ, தெற்கு மற்றும் மேற்கு மாகாண பகுதிகளில் அவ்வப்பொழுது மழை கிடைக்கும் சாத்தியமுள்ளது. அதேவேளை எதிர்வரும் 16ஆம் திகதி தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் சிறிய அளவிலான காற்று சுழற்சி உருவாகும் வாய்ப்புள்ளது. இதனால் எதிர்வரும் 16ஆம் திகதி முதல் 19ஆம் திகதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணம் உட்பட்ட நாட்டின் பல பகுதிகளுக்கும் மிதமானது முதல் கனமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. ஒரு சில இடங்களில் மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. குறிப்பாக எதிர்வரும் 16ஆம் திகதி முதல் வடக்கு, கிழக்கு, மத்திய, சப்ரகமுவ, ஊவா, வடமத்திய மாகாணங்களில் கனமழை கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் தொடர்ச்சியாக மழை கிடைத்து வருகின்றது. இதனால் சில இடங்களில் நிலச்சரிவு நிகழ்வுகளும் பதிவாகியுள்ளன. இந்த நிலைமையில் எதிர்வரும் 16/12/2025 முதல் 19/12/2025 வரை இப்பிரதேசங்களில் கனமழை வாய்ப்பும் உள்ளது. எனவே இந்த நாட்களிலும் நிலச்சரிவை தூண்டும் கனமழை கிடைக்கும் என்பதனால் மக்கள் நிலச்சரிவு தொடர்பில் அவதானமாக இருப்பது அவசியம். நிலச்சரிவு அபாயத்தின் காரணமாக வெளியேற்றப்பட்டு தற்போது பாதுகாப்பான இடங்களில் உள்ள மக்கள் மேற்குறிப்பிட்ட இந்த நாட்களிலும் பாதுகாப்பான இடங்களில் இருப்பதே சிறந்தது. இன்றைய நிலையில் நாட்டில் பல பிரதேசங்களில் உள்ள பெரும்பாலான நீர்த்தேக்கங்கள் வான்பாய்கின்றன.
இந்த டிசம்பர் மாதம் முடியும் வரையில் அவ்வப்போது மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. அத்தோடு தற்பொழுது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட்ட நாட்டின் பல பகுதிகளிலும் நிலவுகின்ற குளிரான வளிமண்டல நிலைமை எதிர்வரும் 16ஆம் திகதி வரைக்கும் தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆகவே மக்கள் இது தொடர்பாகவும் விழிப்பாக இருப்பது அவசியம் என்று குறிப்பிட்டுள்ளார். சீரற்ற வானிலை காரணமாக தடைப்பட்டிருந்த மின்சார விநியோகத்தில் 99% மீண்டும் வழங்கப்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. இலங்கை மின்சார சபையின் துணை பொது மேலாளர் நோயல் பிரியந்தா இதனை தெரிவித்துள்ளார். மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் 26,000 நுகர்வோருக்கு மின்சாரம் வழங்குவதற்கான முயற்சிகள் நடைபெற்று வருவதாகவும் குறிப்பிட்டார். மேலும் தடைப்பட்ட அனைத்து மின்மாற்றி அமைப்புகளும் தற்போது மீண்டும் சரி செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். சமீபத்திய சீரற்ற வானிலை காரணமாக நாடு முழுவதும் 4.1 மில்லியன் மின்சார நுகர்வோர் மின்சாரம் இல்லாமல் இருளில் இருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாடளாவிய ரீதியில் நேற்று போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பில் 590 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. அதற்கமைய 27,349 பேர் பரிசோதிக்கப்பட்டுள்ளதுடன் சந்தேகத்தின் பேரில் 590 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் 23 பேர் குற்றங்களுடன் தொடர்புடைய மற்றும் நேரடியாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அதே நேரம் கைது செய்ய பிறப்பிக்கப்பட்ட பிடியாணைகளுக்கு அமைய 318 பேரும் திறந்த பிடியாணைகளுக்கு அமைய 163 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதேவேளையில் மதுபோதையில் வாகனம் செலுத்திய 22 பேரும் கவனக்குறைவாக வாகனம் செலுத்திய 20 பேரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் பிற போக்குவரத்து குற்றங்களுக்காக 3911 பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. களுத்துறை, ரத்தினபுரி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களுக்கு பலத்த மின்னல் தொடர்பான எச்சரிக்கை அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி சம்பந்தப்பட்ட பகுதிகளில் உள்ள பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இன்று பிற்பகல் 12:30 மணிக்கு வெளியிடப்பட்ட இந்த எச்சரிக்கை இரவு 11 மணி வரை செல்லுபடியாகும் என்று தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது அந்த பகுதிகளில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மின்னல் தாக்கத்தை குறைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். கொழும்பு புறநகர் பகுதிகளில் டிட்வா புயல் தாக்கத்தினால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கை அடுத்து கழிவுகள் தேங்கியுள்ளதாக மத்திய சுற்றாடல் அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்த கழிவுகளை சுமார் 10 நாட்களுக்குள் முழுமையாக அகற்ற எதிர்பார்ப்பதாக மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் தலைவர் திலக் ஹேவாவசம் தெரிவித்துள்ளார்.
தற்போது மேல் மாகாண அதிகார சபையினால் நாளாந்தம் சுமார் 100 லொரிகள் ஈடுபடுத்தப்பட்டு மிகவும் வெற்றிகரமான நடவடிக்கை ஒன்று முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது என்று கூறியுள்ளார். இதன் அடிப்படையில் சுமார் 10 நாட்களுக்குள் அவர்கள் தேங்கி கிடக்கும் குப்பைகள் அனைத்தையும் அகற்றுவார்கள் என நான் நினைக்கின்றேன் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஹொலன்னாவ பகுதியில் மாத்திரம் சுமார் 8000 தொன் கழிவுகள் தேங்கியுள்ளதாகவும் அவற்றை சுமார் 2 நாட்களில் அகற்ற முடியும் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். இதற்கு மேலதிகமாக கொட்டிகாவத்தை, முல்லேரியா போன்ற பகுதிகளில் 10,000 முதல் 12,000 தொன் வரையிலான கழிவுகள் தேங்கியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். மேலும் தற்போதும் சில வீடுகள் மற்றும் வர்த்தக நிலையங்களில் துப்புரவு பணிகள் இடம்பெற்று வருகின்ற நிலையில் கழிவுகள் சேர்ந்து தொடர்ந்து இடம்பெறுகின்றமை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். கால்வாயில் கவிழ்ந்து வேன் ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து இன்று பிற்பகல் 11 மணியளவில் பொலனறுவை ஜட்டி பிரதான வீதியில் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தின் போது வேனில் 4 பேர் பயணித்துள்ள நிலையில் அவர்களில் ஒருவர் காயமடைந்து மனம்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் விபத்து தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. நாட்டில் ஏற்பட்ட டிட்வா புயல் காரணமாக பாதிக்கப்பட்ட காணிகள் குறித்து கணக்கெடுப்பு ஒன்றை நடத்துவதற்கு காணி ஆணையாளர் நாயகம் திணைக்களம் அவதானம் செலுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதற்கமைய மண் சரிவுக்கு உள்ளான காணிகளை பாதுகாக்கப்பட்ட பிரதேசங்களாக மாற்றிய பின்னர் அக்காணிகளை மீண்டும் அளவீடு செய்ய வேண்டும் என காணி ஆணையாளர் நாயகம் சந்தன ரணவீர ஆராய்ச்சி தெரிவித்தார். இதன்போது அபாய வலயங்களில் உள்ள காணிகளை பாதுகாக்க பிரதேசங்களாக மாற்ற தீர்மானித்ததால் அனுமதி பத்திரம் கொண்ட அக்காணிகளின் பெறுமதியை மதிப்பீடு செய்து நட்ட ஈடு அல்லது மாற்று காணியொன்றை வழங்க காணி ஆணையாளர் நாயகம் திணைக்களம் தயாராக உள்ளது. இந்த நிலையில் சம்பந்தப்பட்ட காணிகள் தொடர்பான தகவல்களை அந்தந்த மாவட்ட அரசாங்க அதிபர்களிடமிருந்து கோரியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் சில குடியிருப்பாளர்கள் அரச காணிகளில் அத்துமீறி தங்கியிருப்பதுடன் அவர்கள் தொடர்பாகவும் இந்த நடவடிக்கையை முன்னெடுக்க அத்திணைக்களம் கவனம் செலுத்தியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுகுறித்து ஏற்கனவே அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் உள்ள காணி அலுவலகங்களுக்கு தெரியப்படுத்தியுள்ளதாக காணி ஆணையாளர் நாயகம் சந்தன ரணவீர ஆராய்ச்சி மேலும் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. சீரற்ற வானிலை காரணமாக நாட்டில் பல பிரதேசங்கள் வெள்ளம் மற்றும் மண் சரிவினால் பாதிக்கப்பட்டுள்ளன.
இதன்போது பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உதவிகளை இலங்கை விமானப்படை தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றது. அந்த வகையில் நேற்றைய தினம் ஹிங்குராங்கொட விமானப்படை தளத்தை சேர்ந்த இலக்கம் 7 படைப்பிரிவின் பெல் 212 ஹெலிகாப்டர் மூலம் மீமுர பிரதேசத்தில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் அப்பகுதி வைத்தியசாலையின் வைத்தியர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க மேலதிக சிகிச்சைக்காக கர்ப்பிணி தாயொருவர் அவருடைய சிறு குழந்தை மற்றும் கணவருடன் பாதுகாப்பாக கிங்குராங்கொட விமானப்படை தளத்திற்கு கொண்டு வரப்பட்டனர். டிட்வா வானிலை தொடர்பான பேரழிவுகள் காரணமாக காய்கறி உற்பத்தியில் 20% குறைவு மட்டுமே ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இது ஒரு பெரிய பிரச்சினை அல்ல என்றும் அத்தியாவசிய சேவைகள் ஆணையாளர் நாயகம் பிரபாத் சந்திரகீர்த்தி தெரிவித்தார். நுவரெலியா போன்ற மாவட்டங்களில் இருந்து கிடைக்கும் புள்ளி விவரங்களை அவர் இதற்காக கோடிட்டுள்ளார். இதன் விளைவாகவே பதப்படுத்தப்பட்ட காய்கறிகளை இறக்குமதி செய்யும் முன்னைய முடிவை அரசாங்கம் நிறுத்தி வைத்துள்ளதாக சந்திரகீர்த்தி தெரிவித்துள்ளார். பேரிடர் ஏற்பட்டதை அடுத்து காய்கறி விலை அதிவேகமாக உயர்ந்தது. எனினும் இப்போது விலை குறைந்துள்ளது. ஆனால் இன்னும் பேரழிவுக்கு முன்னரான நிலைக்கு திரும்பவில்லை. காய்கறிகளை வளர்க்கும் முக்கிய மாவட்டங்களில் ஒன்றான நுவரெலியா போன்ற பகுதிகளிலிருந்து வரும் அறிக்கைகளின்படி விநியோகத்தில் 20% குறைப்பு ஏற்பட்டுள்ளதாக சந்திரகீர்த்தி குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை அரிசி போன்ற பிற அத்தியாவசிய பொருட்களின் விநியோகத்திலும் எந்த பற்றாக்குறையும் இல்லை என்று அவர் தெரிவித்துள்ளார். பேரழிவு ஏற்பட்ட பின்னரே அரசாங்கம் அத்தியாவசிய சேவைகள் ஆணையாளரை நியமித்தது என்பது குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் அனலைதீவு பகுதியில் நீர் நிறைந்த கிணற்றில் தவறி வீழ்ந்து 56 வயதுடைய பெண்ணொருவர் பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். இந்த துயர சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது என்று தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவத்தில் அனலைதீவு 5ஆம் வட்டாரத்தில் வசிக்கும் சுப்பையா நளினி என்பவரே இந்த சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை ஊர்காவற்துறை போலீசார் மேற்கொண்டுள்ளார். அதேவேளை நாட்டில் தொடரும் அசாதாரண காலநிலையை தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக மக்கள் பல்வேறு அவலங்களை சந்தித்து வரும் நிலையில் நீர்நிலைகளும் நிரம்பியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.